குறள் 741. ஆற்று பவர்க்கும் அரண் பொருள் அஞ்சித்தற் போற்று பவர்க்கும் பொருள். விளக்க உரை: பகைவர் மீது படையெடுத்துச் செல்பவர்க்கும் கோட்டை பயன்படும். பகைவர்க்கு அஞ்சித் தம்மைப் பாதுகாத்துக் கொள்ள முனைவோர்க்கும் கோட்டை பயன்படும். குறள் 742. மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடைய தரண். விளக்க உரை: ஆழமும் அகலமும் கொண்ட அகழ், பரந்த நிலம், உயர்ந்து நிற்கும் மலைத்தொடர், அடர்ந்திருக்கும் காடு ஆகியவற்றை உடையதே அரணாகும். குறள் 743. உயர்வகலந் திண்மை அருமையின் நான்கின் அமைவரண் என்றுரைக்கும் நூல். விளக்க உரை: உயரம், அகலம், உறுதி, பகைவரால் அழிக்க இயலாத அமைப்பு ஆகிய நான்கும் அமைந்திருப்பதே அரணுக்குரிய இலக்கணமாகும். குறள் 744. சிறுகாப்பிற் பேரிடத்த தாகி உறுபகை ஊக்கம் அழிப்ப தரண். விளக்க உரை: உட்பகுதி பரந்த இடமாக அமைந்து. பாதுகாக்கப் படவேண்டிய பகுதி சிறிய இடமாக அமைந்து. கடும் பகையின் ஆற்றலை அழிக்கக் கூடியதே அரண் எனப்படும். குறள் 744. சிறுகாப்பிற் பேரிடத்த தாகி உறுபகை ஊக்கம் அழிப்ப தரண். விளக்க உரை: உட்பகுதி பரந்த இடமாக அமைந்து. பாதுகாக்கப் படவேண்டிய பகுதி சிறிய இடமாக அமைந்து. கடும் பகையின் ஆற்றலை அழிக்கக் கூடியதே அரண் எனப்படும். குறள் 746. எல்லாப் பொருளும் உடைத்தா இடத்துதவும் நல்லா ளுடைய தரண். விளக்க உரை: போருக்குத் தேவையான எல்லாப் பொருள்களும் கொண்டதாகவும். களத்தில் குதிக்கும் வலிமை மிக்க வீரர்களை உடையதாகவும் இருப்பதே அரண் ஆகும். குறள் 747. முற்றியும் முற்றாத் தெரிந்தும் அறைப்படுத்தும் பற்றற் கரிய தரண். விளக்க உரை: முற்றுகையிட்டோ, முற்கையிடாமலோ அல்லது வஞ்சனைச் சூழ்ச்சியாலோ பகைவரால் கைப்பற்றப்பட முடியாத வலிமையுடையதே அரண் எனப்படும். குறள் 748. முற்றாற்றி முற்றி எவரையும் பற்றாற்றிப் பற்றியார் வெல்வ தரண். விளக்க உரை: முற்றுகையிடும் வலிமைமிக்க படையை எதிர்த்து. உள்ளேயிருந்து கொண்டே போர் செய்து வெல்வதற்கு ஏற்ற வகையில் அமைந்ததே அரண் ஆகும். குறள் 749. முனைமுகத்து மாற்றலர் சாய வினைமுகத்து வீரெய்தி மாண்ட தரண். விளக்க உரை: போர் முனையில் பகைவரை வீழ்த்துமளவுக்கு உள் இருந்து கொண்டே தாக்குதல் நடத்தும் வண்ணம் தனிச்சிறப்பு பெற்றுத் திகழ்வதே அரண் ஆகும். குறள் 750. எனைமாட்சி தாகிய கண்ணும் வினைமாட்சி இல்லார்கண் இல்ல தரண். விளக்க உரை: கோட்டைக்குத் தேவையான எல்லாவித சிறப்புகளும் இருந்தாலும்கூட உள்ளிருந்து செயல்படுவோர் திறமையற்றவர்களாக இருந்தால் எந்தப் பயனும் கிடையாது.